அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் ராகு உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல தொடர்பு மற்றும் உறவுகளை ஏற்படுத்தலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு வாழ்கிறீர்கள், மற்றவர்களுடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பிற அம்சங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சிறந்த நிதிக் கருவிகளை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். அது உங்கள் செல்வத்தை அதிகரிக்கலாம் மற்றும் பெரிய லாபத்தை ஈட்டலாம். இந்த வீட்டில் ராகு உங்களை பல சந்தர்ப்பங்களில் காதல் விவகாரங்களில் ஈடுபட வைக்கலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வழிநடத்தும் விதத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் மற்ற அம்சங்களையும் உங்கள் பிற தொடர்புகளையும் பாதிக்கலாம். உங்கள் காதல் செயல்கள் தீவிரமானதாக இருக்கும். ராகுவின் இந்த இடம் உங்களுக்கு ஊக முதலீடுகளில் அபரிமிதமான லாபத்தை அளிக்கும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சரியான நிதிக் கருவிகளை அடையாளம் காணும் திறமை உங்களுக்கு இருக்கும். இது அதிக வருமானத்தை அளிக்கும் மற்றும் உங்கள் செல்வத்தை மேம்படுத்தும். நீங்கள் இதை ஒரு தொழிலாக கூட தொடரலாம் மற்றும் மிகவும் வெற்றியடைவீர்கள். நடிப்பு மற்றும் நாடகங்களில் உங்கள் திறமை மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான மற்றும் முற்போக்கான தொழில் விருப்பமாகவும் மாறலாம். நீங்கள் சிறப்பாக செயல்பட உந்துதல் பெறலாம். இது உங்கள் படைப்பாற்றலால் ஆதரிக்கப்படும். ஐந்தாம் வீட்டில் ராகு உங்கள் குழந்தைகளுடன் நல்ல ஒருங்கிணைப்பையும் உறவையும் கொண்டு வரலாம். நீங்கள் அவர்களுடன் ஒரு நல்ல புரிதலை பகிர்ந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்களின் தேவைகளை கவனிப்பீர்கள். உங்கள் படைப்புத் திறன்கள் உங்கள் வழக்கமான வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது உங்கள் சமூக வட்டங்களில் ஒரு நல்ல மற்றும் உயர் அந்தஸ்துடன் உங்களை ஆசீர்வதிக்கலாம். கேது பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராம் வீட்டில் கேது உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் பலனளிக்கும். இருப்பினும் வாழ்க்கையில் கடினமாக உழைத்து போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் அரசியல் துறையில் சிறப்பாக செயல்படலாம் மற்றும் மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் பெறலாம். இது உங்களை வெற்றியின் ஏணியில் உயர்த்தலாம். பதினோராவது வீடு உங்கள் விருப்பங்களையும் விருப்பங்களையும் அடையும் வீடாக கருதப்படுகிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் பரிவர்த்தனைகள், உங்கள் நட்பின் ஆழம், இவை அனைத்தும் இந்த வீட்டிலிருந்து பார்க்கப்படுகின்றன. சமூக வட்டங்களில் நீங்கள் வைத்திருக்கும் நிலைப்பாடு மற்றும் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை நடத்தும் விதம் ஆகியவை இந்த வீட்டில் மறைக்கப்பட்டுள்ளன.
ஊக சந்தைகளில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளால் நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் அல்லது இழப்புகள் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன. உங்கள் செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் அவற்றின் தாக்கமும் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. இங்கே கேது உங்கள் காதல் வாழ்க்கையின் அடிப்படையில் சில தூக்கமில்லாத இரவுகளை கொடுக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினைகள் இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை சுமூகமாக இல்லாமல் இருக்கலாம் மற்றும் பல பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் ஒருவர் விரும்புவது போல் விஷயங்கள் அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்காது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் உறவுகள் மிகவும் சுமூகமாக இருக்காது. சில சிக்கல்கள் எப்போதும் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் உணரப்படும். சில நண்பர்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கலாம். பெரும்பாலும் பிரச்சனைகள் இருக்கும். பதினோராம் வீட்டில் கேது உங்களுக்கு நிறைய செல்வங்களையும் ஆடம்பரங்களையும் தருகிறார். அரசியலில் அல்லது நிர்வாகத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுடனான உங்கள் தொடர்புகள் நன்மை பயக்கும். நீங்கள் உங்கள் தொழிலில் உயரலாம் மற்றும் ஒரு பிரபலமான ஆளுமை அல்லது பிரபலமாகலாம். ஆறாம் வீட்டில் சனி பொதுவாக ஒரு வலுவான மற்றும் நேர்மறையான நிலையாக கருதப்படுகிறது. ஆறாம் வீடு எதிரிகள், நோய்கள், கடன், அன்றாட வேலை மற்றும் தடைகளை ஆளுகிறது. இந்த வீட்டில் சனியின் கட்டுப்பாடான தன்மை இந்த எதிர்மறை அம்சங்களை அடக்குகிறது. இது எதிரிகளை வெற்றி கொள்ள வழிவகுக்கிறது. நல்ல ஆரோக்கியம் மற்றும் பிற்கால வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கிறது. பூர்வீகவாசிகள் பொதுவாக கடின உழைப்பாளிகள், ஒழுக்கமானவர்கள் மற்றும் அவர்களின் தொழில் வாழ்க்கையைப் பற்றி மிகவும் தீவிரமாக உள்ளனர். அவர்கள் கட்டமைக்கப்பட்ட வழக்கமான சூழல்களில் செழித்து வளர்கிறார்கள் மற்றும் பெரும்பாலும் சட்டம், நிர்வாகம், பொறியியல், சமூக பணி அல்லது சுகாதாரம் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குகிறார்கள். அங்கு அவர்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்து பிரச்சினைகளை தீர்க்க முடியும். ஆறாம் வீட்டில் சனி பூர்வீகவாசிகள் பொறுமை, உறுதிப்பாடு மற்றும் உத்தி மூலம் தங்கள் எதிரிகளையும் போட்டியாளர்களையும் வெல்ல உதவுகிறார். மோதல்கள் அல்லது சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம் என்றாலும் அவற்றை சமாளித்து நீண்ட காலத்திற்கு வெற்றி பெற தனிநபருக்கு மீள்தன்மை உள்ளது. இந்த நிலைப்பாடு பொதுவாக நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் குறிக்கிறது. ஏனெனில் சனி அடிக்கடி ஏற்படும் நோய்களை அடக்குகிறது. இருப்பினும் உணவு அல்லது வழக்கத்தில் ஒழுக்கம் இல்லாதது மூட்டுவலி, முதுகு பிரச்சினைகள் அல்லது செரிமான பிரச்சினைகள் போன்ற நாள்பட்ட சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும், குறிப்பாக வாழ்க்கையின் பிற்பகுதியில். கட்டமைக்கப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது மிக முக்கியம். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டங்களில் சில நிதி போராட்டங்கள் அல்லது கடன்கள் இருக்கலாம் என்றாலும் ஜாதகக்காரர் விடாமுயற்சியுடன் உழைப்பதன் மூலமும் கவனமாக நிர்வகிப்பதன் மூலமும் நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைகிறார். ஜாதகக்காரர்கள் மோதல்களை சந்திக்க நேரிடலாம் அல்லது சக ஊழியர்கள் அல்லது ஊழியர்களுடன் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் இந்த இயக்கவியலை திறம்பட ஒத்துழைத்து நிர்வகிக்க கற்றுக்கொள்கிறார்கள். அவர்களின் கடின உழைப்புக்கு போதுமான பாராட்டு கிடைக்காமல் போகலாம். இது சில நேரங்களில் விரக்திக்கு வழிவகுக்கும்.
ஒன்பதாம் வீட்டில் குரு இருப்பது வேத ஜோதிடத்தில் மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் சக்தி வாய்ந்த இடங்களில் ஒன்றாகும். ஏனெனில் வியாழன் இந்த வீட்டின் இயற்கையான அடையாளமாகும். ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், உயர்கல்வி, ஆன்மீகம், மதம் மற்றும் தந்தையை ஆளுகிறது. இந்த நிலை பொதுவாக மகத்தான ஆசீர்வாதங்களையும் ஞானம் மற்றும் வலுவான தார்மீக விழுமியங்களால் வழிநடத்தப்படும் வாழ்க்கையையும் தருகிறது. இது அதிர்ஷ்ட வீடு என்று கருதப்படுகிறது. மேலும் இங்கு வியாழனின் இருப்பு தெய்வீக பாதுகாப்பையும் வாழ்நாள் முழுவதும் தடையற்ற ஆசீர்வாதங்களையும் உறுதி செய்கிறது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் தங்களைக் காண்கிறார்கள். உயர் படிப்பு, தத்துவம், சட்டம், மதம் மற்றும் ஆன்மீக அறிவு ஆகியவற்றில் வலுவான நாட்டம் உள்ளது. அந்த நபர் வாழ்நாள் முழுவதும் கற்றவர், பெரும்பாலும் உயர்கல்வி கற்றவர், மதிக்கப்படுபவர் மற்றும் அறிவுள்ளவராக மாறுகிறார். ஒரு ஆசிரியர், பேராசிரியர் அல்லது ஆன்மீக வழிகாட்டியாக மாற வாய்ப்புள்ளது. பூர்வீகவாசி ஆழ்ந்த மதம், பக்தி கொண்டவர், மேலும் வலுவான தார்மீக மற்றும் நெறிமுறை கொள்கைகளை கடைபிடிக்கிறார். அவர்கள் நல்லொழுக்கச் செயல்களை செய்கிறார்கள், மத நடவடிக்கைகளில் பங்கேற்கிறார்கள், மேலும் பல யாத்திரைகளுக்குச் செல்லலாம் அல்லது ஆன்மீக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யலாம். இந்த இடம் மரியாதை, புகழ் மற்றும் சமூகத்தில் உயர் பதவியை கொண்டு வருகிறது. சட்டம், அரசியல், நிர்வாகம், கற்பித்தல், வெளியீடு அல்லது அரசாங்கத் துறைகளில் தொழில் பாதைகள் மிகவும் சாதகமாக இருக்கும். அவை பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க வெற்றிக்கும் செல்வத்திற்கும் வழிவகுக்கும். பூர்வீக குடும்பத்தின் தந்தை பொதுவாக மிகவும் மதிக்கப்படும், அறிவுள்ள மற்றும் அதிர்ஷ்டசாலி நபர். மேலும் அவர் சிறந்த ஆதரவை வழங்குகிறார். பூர்வீகம் அவர்களின் வாழ்க்கை பாதையில் அவர்களை வழிநடத்தும் சக்தி வாய்ந்த வழிகாட்டிகள் அல்லது குருக்களையும் ஈர்க்கிறது. புதன் பகவான் உங்களது முதல் வீடான ராசிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் உள்ள புதன் உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது, உங்களுக்கு கலை மனதை அளிக்கிறது, உங்களை தத்துவவாதியாக ஆக்குகிறது மற்றும் உயர்ந்த சிந்தனையை உங்களுக்கு வழங்குகிறது. முதல் வீட்டில் உள்ள சாதகமான புதன் உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிக்க வைக்கிறது. இந்த நிலை பத்ர யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களை ஒரு நல்ல பேச்சாளராக ஆக்குகிறது, அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் நீங்கள் வெளிப்படுத்தும் எந்தவொரு தகவல் தொடர்பு தரத்திற்கும் மத்தியஸ்தராக செயல்படுகிறது. இது உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது. ஒளிப்பதிவாளர் மற்றும் பார்வையாளர் பார்வையாளர் இடையே ஒரு வீடியோவில் கேமரா எவ்வாறு மத்தியஸ்தராக மாறுகிறது என்பதை போன்றது இது. நீங்கள் வாய்மொழியாக அல்லது அடையாளங்கள் மற்றும் சின்னங்கள் மூலம் தொடர்பு கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் வெவ்வேறு மொழிகளில் நிபுணராகலாம். புதன் உங்களுக்கு கலை மனதையும் தருகிறார். அது உங்களை தத்துவவாதியாக்குகிறது.
நீங்கள் உயர்ந்த சிந்தனையில் வசிப்பீர்கள். புதன் உங்களைப் பற்றி மேலும் அறியச் செய்யும். இருப்பினும் நீங்கள் புத்திசாலி மற்றும் புத்திசாலியாக இருந்தாலும் நீங்கள் அமைதியற்றவராகவும் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவுவதாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உறுதியற்றவராக இருப்பீர்கள் மற்றும் ஒரு நேரத்தில் ஒரு இலக்கை மையமாக வைத்து முடிக்க முடியாது. நீங்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை ஆராய வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர், புகைப்படக்காரர், ஒளிப்பதிவாளர், கலைஞர், ரைடர் மற்றும் பலவாக இருக்கலாம். நீங்கள் அரசியலில் இறங்கலாம் மற்றும் வெகுஜனங்களுடன் திறம்பட தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஒரு பரோபகாரராகவும் கலாச்சார அல்லது கலை ஆர்வலராகவும் இருக்கலாம். கலாச்சார ஆய்வுகளில் ஈடுபடலாம். ஒரு நல்ல விற்பனையாளராக அல்லது வணிகராகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் பத்து வெவ்வேறு விஷயங்களைச் செய்யும் ஒரு நல்ல தொழிலதிபராக கூட இருக்கலாம். நிகழ்ச்சியை நடத்த பல ஆக்கப்பூர்வமான யோசனைகள் இருப்பதால் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உற்சாகத்தால் உந்தப்படுவீர்கள். உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். நீங்கள் எளிதில் மாற்றியமைக்கக்கூடியவர் மற்றும் பல பணிகளுக்கு அபரிமிதமான ஆற்றலுடன் அதிக உயிர்ச்சக்தியை பெறுவீர்கள். உங்கள் கட்டுப்படுத்தும் தன்மையின் காரணமாக நீங்கள் மற்றவர்களுக்கு ஆக்ரோஷமாகவும் சுயநலமாகவும் தோன்றலாம். ஒன்றாவது வீட்டில் ஒரு நேர்மறையான புதன் உங்களை அறியாததை பற்றி அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சியடையச் செய்கிறது. மேலும் நீங்கள் எப்போதும் புதிய மற்றும் உற்சாகமான ஒன்றை தேடுவீர்கள். பணக்கார யோசனைகள் மற்றும் ஆர்வங்கள் கொண்ட பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு அதிக ஆர்வம் உள்ளது. உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிப்பீர்கள். உங்களின் கலகலப்பான ஆளுமை பலரை ஈர்க்கும். நீங்கள் நெகிழ்வானவர் மற்றும் மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப உங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். ஒன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது மிகவும் அதிர்ஷ்டசாலி மற்றும் சக்தி வாய்ந்த நிலையாகும். இது பொதுவாக கடந்த கால நல்ல செயல்களிலிருந்து கிடைத்த ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. இது பூர்வீகவாசிகளுக்கு கவர்ச்சிகரமான ஆளுமை, ஆடம்பரம் மற்றும் ஆறுதல் மீதான அன்பு மற்றும் பொதுவாக மகிழ்ச்சியான மனநிலையை அளிக்கிறது. பூர்வீகவாசிகள் அழகான, வசீகரமான மற்றும் காந்த ஆளுமை கொண்டவர்கள். பெரும்பாலும் அவர்களின் உண்மையான வயதை விட இளமையாகத் தெரிகிறார்கள். அவர்கள் இயற்கையான கருணை, நேர்த்தியான நடத்தை மற்றும் எதிர்பாலினத்தையும் சமூக வெற்றியையும் ஈர்க்கும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். சுக்கிரன் என்பது ஆடம்பரம், செல்வம் மற்றும் உலக இன்பங்களின் கிரகம். ஒன்றாம் வீட்டில் அதன் இடம் ஆறுதல் வாழ்க்கை, ஆடம்பர வாகனங்கள், நேர்த்தியான ஆடைகள், ஆபரணங்கள் மற்றும் ஏராளமான செல்வங்களை உறுதி செய்கிறது. குறிப்பாக கிரகம் நல்ல கண்ணியமாக இருந்தால். இந்த நிலை காதல் இயல்பு மற்றும் தோழமைக்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. பூர்வீகவாசிகள் அழகான, ஆதரவான மற்றும் பாசமுள்ள வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கையை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. திருமணம் பெரும்பாலும் வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே நிகழ்கிறது.
மற்றும் மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தின் மூலமாகும். பூர்வீகவாசிகள் கூர்மையான அழகியல் உணர்வையும் நுங்கலை, இசை, நடனம், ஓவியம், வடிவமைப்பு, ஏஷன் அல்லது நடிப்பு ஆகியவற்றில் ஆர்வத்தையும் கொண்டுள்ளனர். கவர்ச்சி, அழகு அல்லது பொது உறவுகள் சம்பந்தப்பட்ட தொழில்களில் அவர்கள் குறிப்பிடத்தக்க புகழையும் வெற்றியையும் அடைய முடியும். பொதுவாக அந்த நபர் ஆரோக்கியமாக இருக்கிறார், நீண்ட ஆயுளை அனுபவிப்பார். இருப்பினும் அதிகப்படியான காம இன்பங்கள் மற்றும் உட்கார்ந்த வாழ்க்கை முறை சிறுநீரகங்கள், சிறுநீர் பாதை அல்லது இனப்பெருக்க அமைப்பு தொடர்பான உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் சூரியன் பொதுவாக வலுவான சுய மதிப்பு, நிதி ஸ்திரத்தன்மைக்கான சாத்தியம், குடும்பத்தில் ஒரு தலைமை பாத்திரம் மற்றும் ஒருவரின் கடின உழைப்பு மற்றும் நற்பெயரால் மரியாதை சம்பாதிக்கும் திறன் ஆகியவற்றை குறிக்கிறது. இருப்பினும் மற்ற கிரகங்களுடனான அம்சங்கள் மற்றும் தனிநபரின் பிறப்பு விளக்கப்படம் முழுவதையும் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாம் வீட்டில் சூரியனின் சாதகமான அம்சங்கள்: நிதி வெற்றி, தனிப்பட்ட முயற்சிகள் மற்றும் தலைமை பதவிகள் மூலம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய, பணத்தை நன்றாக நிர்வகிக்கும் இயல்பான திறன். குடும்ப பொறுப்பு, குடும்பத்தில் ஒரு முக்கிய பங்கை எடுத்து அவர்களின் தேவைகளை வழங்குதல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை சம்பாதித்தல். சுயமரியாதை, வலுவான தன்னம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட மதிப்பின் உணர்வு, இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றிக்கு பங்களிக்கும். பெருந்தன்மை, நிதியில் தாராளமாக இருக்கவும் தங்கள் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் ஒரு போக்கு. அதிகாரப்பூர்வ இருப்பு, இயற்கையான தலைமைத்துவ குணம், முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் பொறுப்பேற்கும் திறன் கொண்டது. இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் சாத்தியமான சவால்கள். ஈகோ பிரச்சனைகள். சமநிலையில் இல்லாவிட்டால் சுயமுக்கியத்துவத்தின் வலுவான உணர்வு ஈகோ உந்துதல் நடத்தை மற்றும் மற்றவர்களுடன் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது ஒரு தனிநபரின் நிதி, குடும்பம் மற்றும் தகவல் தொடர்பு பாணியில் ஒரு மாறும் செல்வாக்கை உருவாக்குகிறது. இந்த நிலை இரட்டை முனைகள் கொண்ட வாள் ஆகும். இது செல்வக் குவிப்பு மற்றும் மோதல் மற்றும் மனக்கிளர்ச்சி தொடர்பான சவால்களுக்கு குறிப்பிடத்தக்க ஆற்றலை வழங்குகிறது. இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் முன்முயற்சி மூலம் செல்வத்தை சம்பாதிக்கவும் குவிக்கவும் வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் கொண்டுள்ளனர். அவர்கள் நல்ல வணிக புத்திசாலித்தனத்தை கொண்டுள்ளனர் மற்றும் கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுக்க தயாராக உள்ளனர். இது கணிசமான நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் திடீர் செலவினங்களுக்கான போக்கும் எச்சரிக்கையுடன் நிர்வகிக்கப்படாவிட்டால் நிதி உறுதியற்ற தன்மை அல்லது இழப்புகளுக்கான சாத்தியமும் உள்ளது. செவ்வாய் பேச்சுக்கு ஆற்றலையும் உறுதியையும் தருகிறது. இது பூர்வீகவாசிகளை ஒரு தைரியமான, தன்னம்பிக்கை மற்றும் சில நேரங்களில் ஆதிக்கம் செலுத்தும் பேச்சாளராக ஆக்குகிறது. சட்டம், விற்பனை அல்லது பொதுப்பேச்சு போன்ற பயனுள்ள தொடர்பு தேவைப்படும் தொழில்களில் அவர்கள் சிறந்து விளங்கலாம். இருப்பினும் இது ஒரு கடுமையான, மழுங்கிய அல்லது ஆக்ரோஷமான தொனியாகவும் வெளிப்படும். இது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளில் வாதங்கள் மற்றும் உராய்வுக்கு வழிவகுக்கும். வீட்டுச் சூழல் ஆற்றல் மிக்கதாக, ஒழுக்கமானதாக அல்லது மோதல்கள் மற்றும் கோப பிரச்சினைகளுக்கு ஆளாகக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் குடும்பத்தின் மீது வலுவான பாதுகாப்பு உள்ளுணர்வை கொண்டிருக்கலாம், ஆனால் சர்ச்சைகளுக்கு ஆதாரமாகவும் இருக்கலாம், குறிப்பாக நிதி அல்லது பரம்பரை சொத்து தொடர்பாக. இந்த நிலைப்பாடு சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் தூரத்தை ஏற்படுத்தலாம் அல்லது இறுக்கமான உறவை ஏற்படுத்தலாம். காரமான அல்லது அதிக கலோரி கொண்ட உணவுகளை விரும்பலாம். மேலும் அதிகப்படியான உணவு செரிமான பிரச்சினைகள், அமிலத்தன்மை அல்லது இரத்த ஓட்ட பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். பூர்வீகவாசிகள் தங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் ஆரோக்கியமான, ஒழுக்கமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் உருவாவதற்கு பங்களிக்கிறது. இது பாரம்பரியமாக திருமண நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது மோதல்கள், பிரிவு அல்லது விவாகரத்துக்கு வழிவகுக்கும். இந்த தோஷத்தின் தீவிரம் ஜாதகத்தில் உள்ள பிற கிரக நிலைகள் மற்றும் அம்சங்களை பொறுத்தது. மேலும் இதேபோன்ற இடத்தில் இருக்கும் துணையுடன் ஜாதகங்களை பொருத்துவது பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுகிறது.